கண்களுக்குள் இயற்கையாக அமைந்திருக்கும் லென்ஸ் ஒலி கதிர்களை சரியான கோணத்தில் அமைத்துக் கொடுத்து பொருட்களை தெளிவாக பார்க்க உதவுகிறது இந்த லென்ஸில் இருக்கும் புரதங்கள் சேதமடையும் போது வெண்மை நிற நிழல் படர்ந்த தன்மை உருவாகும் இதன் காரணமாக நாம் பார்க்கும் பொருட்கள் அனைத்தும் மங்களாக தெரிய ஆரம்பிக்கும் இதையே கண் புரை நோய் என்கிறோம் ஆங்கிலத்தில் இதை என்று அழைக்கிறார்கள் வயது முதிர்ச்சி முக்கிய காரணமாக கூறப்படுகிறது அறுபது வயதிற்கும் மேற்பட்டவர்களுக்கு கண் நோயின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது குறிப்பாக ஆண்களை விட பெண்கள் கண் நோயால் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள் பெண்களுக்கு ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்கள் இதற்கு ஒரு வகை காரணமாக இருக்கிறது மாதவிடாய் கருவுறுதல் பாலூட்டுதல் மாதவிடாய் நிறுத்தம் போன்ற பல்வேறு காரணங்களால் பெண்களின் உடலில் ஹார்மோன் மாற்றம் ஏற்படுகிறது இதன் மூலம் உடலில் ஈஸ்ட்ரோஜன் அளவு குறைந்து கண்புரை நோய் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகின்றன அதிக நேரம் சூரிய ஒளியில் இருப்பது புகைப்பிடிப்பது மது அருந்துவது உடல் பருமன் சர்க்கரை நோய் இரத்த அழுத்தம் முந்தைய கண் சார்ந்த பாதிப்புகள் போன்றவையும் கண்புரை நோய் ஏற்பட பொதுவான காரணங்களாகும் கண்புரை நோய் பெரும்பாலும் வயது முதிர்ச்சியின் காரணமாக வருவதால் ஆரம்பத்தில் எந்தவிதமான அறிகுறிகளும் தெரியாது இந்த நோய் தீவிரமடைந்தால் புத்தகம் வாசிப்பதில் சிரமம் ஏற்படும் நீங்கள் வழக்கமாக பயன்படுத்தி வரும் கண்ணாடிகளை அணியும் போது தூரப்பார்வை மற்றும் கிட்ட பார்வை இரண்டும் மங்களாக தெரியும் இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவது மட்டுமின்றி சாலையில் நடப்பதற்கும் சிரமமாக இருக்கும் கண்களில் இருக்கும் புறையானது ஒளியை சிதறச் செய்து தெளிவற்ற பார்வையை உண்டாக்கும் பாதிப்பு ஏற்பட்ட கண்ணுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும் கண்ணுக்கும் இடையே பார்வை திறன் வேறுபடும் இது போன்ற அறிகுறிகள் இருப்பவர்கள் மருத்துவரை அணுகி கண் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது கண் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் கண் புரை நோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து தீர்வு காண்பது சிறந்தது